ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். எல்லாமே அச்சசல் உங்களுக்கு கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்ம கலெக்ஷன்ஸில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பாலக்கா செயின். அண்ட் கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்மே கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு short chain, sorry dollar chain. இது வந்து நல்லா long twenty four to twenty six இன்ச்சஸில் வரக்கூடிய இந்த சாய்பாபா டாலர் செயின் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாங்க. எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி சொல்லியிருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலிமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட் நம்ம கொடுத்துடலாம். லக்கி வின்னர்ஸ் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே இந்த கிவ் அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் பேட்டர்ன் சேம் பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு சேல்ஸ்க்குமே அவைலபிள் இருக்குது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த மாதிரி உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்னில் பாலக்கா வர மாதிரி type. Five ninety five rupees plus shipping charge. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Five ninety five rupees plus shipping charge. And Saibaba patterns வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சோல்ட் ஆகிடுச்சு. எகெயின் ரீஸ்டாக்கிங். ஒரு one or two months back வந்து இதை போஸ்ட் பண்ணியிருந்தோம். த்ரீ மந்த்ஸ் பேக் போஸ்ட் பண்ணியிருந்தோம். சூப்பராக இருக்குது. கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். செயின் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வித் டாலரோட, ஃபோமிங் டாலரில் வருது. வித் டாலரோட உங்களுக்கு five ninety five rupees plus shipping சார்ஜுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. ரியல் கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு வரும். Five ninety five rupees plus shipping. சூப்பரான குவாலிட்டி அண்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் வருது. Five ninety five plus shipping charge. So வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்க போகிறது இந்த த்ரீ லைன் பாலக்கா வர்றது. Five ninety five rupees plus shipping charge. மூணு பாலக்கா வரும். ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். நாமம் டைப்பில் வரக்கூடியது. Five ninety five plus shipping. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலையுமே உங்களுக்கு வந்து பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த டைப் செயின். இது வந்து ப்ளைன் ஒர்க்கோட வருது. ஸோ இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. லைக் திலகம் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து உங்களுக்கு four five fifty rupees plus shipping charge. ஐநூற்றம்பது ரூபாய் ஷிப்பிங் வந்து அடிஷ்னலாக. ஸோ இதுமாதிரி ரியல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். மயிலோட இறகு வர மாதிரி டைப்பாக திலகம் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. Design work five fifty rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த டைப் மேங்கோ டிசைன்ஸில் இதில் டூ ட்ராப்ஸ் வர மாதிரி two fifty rupees plus shipping. White stones வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two fifty rupees plus shipping charge.
அடுத்து வந்து இந்த பால் செயின் இது ரொட்டேட்டட் டைப்பில் ரொட்டேஷ்னல் டைப்பில் வரும். ரொட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மூணு colours, red and white, full white and multi colour. இதோட ரேட்டுமே மென்ஷன் பண்ணுறேன். செயின்மே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. கோல்டில் வர மாதிரி டைப்பில் இருக்குது செயின். சூப்பராக கூட ஃபினிஷிங்குமே. கலர்ஸ் வந்து உங்களுக்கு red and white and full white and multi மூணு கலர்ஸ். லென்த் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் கிட்டே கண்டிப்பாக வரும். விலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two fifty rupees plus shipping charge, இரநூத்தம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two fifty rupees plus shipping. அடுத்து இதுவுமே ஒரு சூப்பரான பேட்டர்ன்ஸ். இந்த மாதிரி ஸ்டோன்ஸோட உங்களுக்கு டூ லைன் ட்ராப்ஸோட பால்ஸ் வருது. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு two fifty rupees plus shipping charge. Flower பேட்டர்னில் வரும் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட வருது. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸில் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும், கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வருதுங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த சூப்பரான கலர் கலர் ஸ்டோன்ஸில் வரக்கூடியது. எல்லா கலர்ஸுமே இதில் அவைலபிலிட்டி இருக்குது. நிறைய பேர் இதை கேட்டிருந்தீங்க. சரி, ஃபுல் ஸ்டாக் வந்திருக்கு. பிளாக்கு, அப்புறம் பீச்சு, அப்புறம் மின்ட் க்ரீனு அண்ட் வந்து ரூபி கலர், எல்லா கலர்ஸ்லேயுமே அவைலபிள். லைக் இந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ளூ கலரில் சூப்பரான ஒரு designs work. Two fifty rupees plus shipping charge. இது வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா கலர்ஸுமே இதில் அவைலபிலிட்டி இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது த்ரீ லைனில் ஒரு பால், த்ரீ லைனில் வரக்கூடிய செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து மயில் கலரில் கொடுத்துருக்காங்க. த்ரீ லேயரில் வரும் இது உங்களுக்கு. ஸோ இதோட ஃபினிஷிங்குமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி த்ரீ லைனில் மயில் பச்சை கலரு சூப்பராக இருக்குது. ரேட் வந்து six ninety nine rupees plus shipping charge, ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Six ninety nine rupees plus shipping, three லைனில் வரும். இதில் இன்னொரு கலருமே இருக்கும். இதுவுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதிலே வந்து பிளாக் கலர்ஸ் கூட அவைலபிள் இருக்குது. சேம் பேட்டர்னில் சேம் பேட்டர்ன்ஸில் பிளாக் கூட அவைலபிள் இருக்குது. Six ninety nine rupees plus shipping charge. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது. லைக் ஒரு ஓவல் ஷேப்பில் வரும். ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் எல்லாமே நியூ டிசைன். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இது வந்து பத்து பிடி செயின். இதில் என்னென்ன கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட்டு அண்ட் வந்து இந்த மாதிரி பேர்ல், ஃபுல் பேர்லு, அப்புறம் வந்து கோரல் வித் பேர்லு, அதுக்கப்புறம் ப்ளூ அண்ட் வந்து black with white colour combination and yellow with white colour combination, full emerald chain வந்து உங்களுக்கு பத்து பிடி செயினில் வரும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Six fifty rupees plus shipping charge, அறுநூத்தம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பாலக்கா செயின் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து உங்களுக்கு ஆட்டமோட வந்திருக்கும். இது வந்து உங்களுக்கு ஆட்டம் இல்லாமல் ப்ளைனாக வருது. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. Five fifty rupees plus shipping charge வரும். ஸ்டாண்டிங்ஸ் ஒர்க்ஸ் வர மாதிரி, இப்போ இந்த மாதிரி அரும்பு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஐநூற்றம்பது ரூபா plus shipping charge, five fifty plus shipping. So இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்த சூப்பரான ஒரு வீடியோட நம்ம பார்க்கலாம். Thank you so much.